எல்லோருக்கும் வணக்கம். ஆதிராஸ் கிச்சன் யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். நல்லதை நினைப்போம், நல்லதே நடக்கும்னு சொல்லி இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு நம்மளுடைய வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. மகாலட்சுமியின் முழு அருளும் மகாலட்சுமியின் நடமாட்டமும் உங்கள் வீட்டில் இருக்கும். தினம்தோறும் இந்த காயை வீட்டில் எல்லோரும் சாப்பிடுங்கள். மரம் மட்டும் வைத்தால் போதாது, கடன் அடையும் அப்படின்னு தலைப்பு போட்டிருக்க இல்லைங்களா? அது என்னன்னு பார்க்கலாம். மகாலட்சுமியின் முழு அருளும் இருக்கணும் தான் நம்ம ஒரு ஒரு விஷயமும் பார்த்து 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 செய்கிறோம். மூளை முடுக்கில் தூசி இல்லாமல் பெருக்கிறோம், மூளை முடுக்கில் ஒட்டடை இருக்கக்கூடாதுன்னு அடிக்கிறோம். ரெண்டாவது இப்போ பொங்கல் வரப்போகுது. இந்த பொங்கலுக்காக எல்லார் வீடும் சுத்தமே பண்ணாத வீடுங்க கூட சுத்தம் பண்ணி க்ளீன் பண்ணி வைக்கிறது வழக்கம் நம்மளுக்கு. அந்த போகி அன்னைக்கு சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, போகி அன்னைக்கு காலையில் ஆரம்பித்து எல்லா சுத்தமும் பண்ணுவாங்க. எனக்கு தெரிஞ்சது நான் சொல்கிறேன். முன்னாடியே நீங்கள் என்ன பண்ணணும் பார்த்தீங்கன்னா, இன்றைக்கே கூட இதையெல்லாம் கிளியர் பண்ணி என்னென்னு நம்ம வீட்டில் எது எது விஷயம் நம்ம இதை தூக்கி போடக்கூடாது, மகாலட்சுமி அம்சம் இது தூக்கி போடக்கூடாது, இது மகாலட்சுமி அம்சம்னு நம்ம எந்தெந்த பொருள்லாம் வைக்கிறோமோ அந்த பொருளெல்லாம் நம்ம அக்னி தேவனுக்கு இரையாக்கிடலாம். அதுக்கு தான் அந்த போகியே. இந்த கிழிஞ்சு போன பாயை வீட்டில் வைக்கக்கூடாது, உடஞ்சி போன ஓட்டை போட்ட முறத்தை வீட்டில் வைக்கக்கூடாது, தொடப்பம் தேஞ்சி போன தொடப்பத்தால் சும்மா வீடை கூட்டக்கூடாது. இது எல்லாமே ஒரு ஐதீகமான ஒரு விஷயம் நம்ம செஞ்சுக்கிட்டு வர்றதும் கூட. அதே மாதிரி நிறைய பேர் இந்த தலைக்காணிலாம் தேவையில்லாத தலைக்காணிகள், தேவையில்லாத பெட்டு சுருட்டி சுருட்டி தேவைன்னு வைப்பாங்க. அந்த இடம் பார்த்திங்கன்னா அழுக்கு ஸ்மெல்லு வரும். அந்த வீட்டுக்கு உள்ளே போன உடனே அந்த அழுக்கு நாற்றம் இல்லாமல் அந்த வீடை நம்ம முடிஞ்ச அளவுக்கு பார்த்துக்கணும். அப்போ நம்ம உப்பு கொட்டி வைக்கிற ஜாடியிலாகட்டும், மஞ்சள் குங்குமம் வைக்கிறதுலேருந்து, அம்மியில் மஞ்சள் குங்குமம் வைக்கிறதுலேருந்து, நிலைவாசப்படியில் மஞ்சள் குங்குமம் வைக்கிறதுலேருந்து நம்ம வீட்டில் மகாலட்சுமியோட முழு அம்சம் இருக்கணும். மகாலட்சுமி நிறைஞ்சு இருந்தாலே நம்ம வீட்டில் பணங்காசுக்கு பஞ்சம் இருக்காது. மகாலட்சுமி அம்சம் நிறைஞ்சிருந்தாலே நம்ம வீட்டில் கடனே முதல்ல இருக்காது, தரித்திரம் தொலையும், அந்த ஏழ்மை விலகும், வறுமை விலகும் அப்படின்றதெல்லாம் நம்மளுக்கு எல்லாருக்குமே தெரியும். இருந்தாலும் என்னுடைய சப்ஸ்கிரைபரான என் பிள்ளைங்க, அடுத்து என்னோடய சகோதர சகோதரிகளுக்கெல்லாம் புதுசாக என் வீடியோவை நீங்கள் பார்க்குறீங்கன்னா அவங்களுக்கெல்லாம் இதை தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்றதுக்காக முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு அந்த குரூப்பு ஏதாச்சும் இருக்கும் இல்லைங்களா, வாட்ஸ்அப் குரூப்பு, அதில் என்னோடய வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. ஒரு உதவி மாதிரி தான் உங்கள்கிட்ட நான் கேட்குறேன். நீங்கள் அதை பண்ணிங்கன்னா அது இன்னும் கொஞ்சம் ஒரு பேருக்கு அது அந்த வீடியோ சென்று அடையும். சரி, இப்போது இந்த காயை சாப்பிடுங்க அப்படின்னு போட்டிருக்கேன்னு, இந்த மரம் மட்டும் இருந்தால் பத்தாது, அதையும் நான் போட்டிருக்கேன். மகாலட்சுமி அம்சம் நிறைந்ததுன்னு சொல்லிட்டு நம்ம வீட்டில் ஒரு சில மரங்களை நம்ம வீட்டில் நட்டு வைக்கலாம்.
அதில் முதன்மையானது வேப்ப மரம், சரிங்களா? அடுத்தது பார்த்திங்கன்னா நெல்லிக்காய் மரம். நெல்லி மரம் வீட்டில் இருந்தால் அவ்வளவும் ஐஸ்வர்யம்னு சொல்லுவாங்க. அந்த அரை நெல்லிக்காய் இருக்கு இல்லைங்களா, சின்ன சின்ன நெல்லிக்காய், அந்த நெல்லிக்காவை சொல்கிறேன். அந்த நெல்லிக்காய் இருந்தால், அந்த மரம் இருந்தாலும் ஐஸ்வர்யம் நிறைந்தது. வன்னி மரம் தாராளமாக வைக்கலாம். வேர் வந்து பாயக்கூடாது. ஒரு சிலர் வந்து இந்த எனக்கு தெரிஞ்சு என்னுடைய ஃப்ரெண்டே சொன்னாங்க, யாரோ சொன்னாங்கன்னு சொல்லிட்டு அரச மரத்தை வீட்டில் வளர்க்குறாங்க அவங்களுடைய வீட்டில் இருக்கிறவங்க அப்படின்னு சொன்னாங்க. இது மிகப்பெரிய தவறு. அரச மரம் வீட்டில் இருக்கக்கூடாது. அது ஏன்னா அரச மரம் வீட்டில் ஒரு இடத்துல இருக்கலாம், பொதுவில் ஒரு இடத்துல ஒரு ஊருக்கு 7 அரச மரம் இருந்தாலே அந்த ஊருக்கு அழிவு இருக்காதுன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி அதனால் மரம் வளர்க்கக்கூடாதுன்னு மரத்துக்கு எதிரியெல்லாம் நான் கிடையாது. அரச மரத்தை வீட்டில் வளர்த்தோம்னா அது என்ன பண்ணுன்னா நம்ம வீட்டோடைய அந்த அஸ்திவாரத்தை தோண்டி எடுத்துடணும்னு வாங்க. அதுக்காக அரச மரத்தை வீட்டில் நடாதீங்க. அதுக்கு பதில் இந்த மாதிரி வன்னி மரம் சின்னதாக செடியில் வச்சு கூட வளருங்க. அந்த தொட்டாசினிங்கி செடி வைக்கலாம் தாராளமாக. இதெல்லாம் நம்ம வைக்கும் போது ஐஸ்வர்யம் பெருகும். துளசி செடி வைக்கலாம், செம்பருத்தி செடி ஒத்த இதழ் இருக்கு இல்லைங்களா, அது வைக்கலாம். இதெல்லாம் இருக்கும் பொழுது நம்ம வீட்டுக்கு ஐஸ்வர்யம் தானாக வரும். மகாலட்சுமியோட முழு அம்சம் நமக்கு கிடைக்கும். சரி, இதில் ஒரு விஷயம் நான் சொன்னேன் இல்லைங்களா, அந்த அரைநெல்லிக்காய் மரம்னு சொல்லுவோம், அரைநெல்லி மரம்னு சொல்லுவாங்க. அதை நிலை வாசல், நம்மளுடைய வாசலுக்கு நம்ம தெரு வாசலில். அதோட இன்னொரு விஷயம் சொல்கிறேன், முருங்கை மரம் வாசப்படியில் வைக்கவே கூடாதுன்னு ஒரு இது சொல்லிடுறீங்க. தயவு செய்து அந்த மாதிரிலாம் பண்ணாதீங்க. முருங்கை மரம் வாசலில் வைங்க. முருங்கை மரம் வைத்தால் வெறுங்கையோடு போவான்ற ஒரு பழமொழிக்கு அந்த மாதிரி சொல்லிடுறாங்க. அது என்னென்னா, முருங்கை மரத்தில் வர எல்லா பொருளும் சாப்பிட நம்ம சாப்பிட சாப்பிட நம்ம கைக்கு அந்த ஊண்டு கோலுன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, வயசான பிற்பாடு கைத்தடின்னு, அது இல்லாமல் கம்பீரமாக நடந்து போவாங்கன்னு அர்த்தம். அதுதான் அதுக்கு அர்த்தம், சரிங்களா? அதனால் நிலை வாசலுக்கு, நம்ம வாசலுக்கு முன்னாடி நெல்லிக்காய் மரம் இருக்கலாம், இந்த வன்னி மரம் சின்னதாக வளர்க்கலாம், ரொம்ப பெருசாக வளர்க்காம வேரை தோண்டாமல் அதை வளர்க்கலாம். அதெல்லாம் மகாலட்சுமி அம்சம். அடுத்தது இந்த முருங்கை மரம் நடலாம், எந்த தவறும் கிடையாது. சரி, இப்போது நான் என்ன காய் தினந்தோறும் சாப்பிடுங்கன்னு சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, அந்த அரைநெல்லிக்காய் இருக்கு இல்லைங்களா, மகாலட்சுமியோட அம்சம் நிறைந்தது அந்த அரைநெல்லிக்காய். மரமே வீட்டில் வச்சாலே நம்ம வீட்டுக்கு மகாலட்சுமி அம்சம். பணம் பெருகும், அதிகமாக பணம் பெருகும், நகை நட்டு சேரும், வீட்டில் வந்து தொழில் வளர்ச்சி உண்டாகும். அந்த அரைநெல்லிக்காய் மரம் சப்போஸ் உங்கள் வீட்டில் இடம் இல்லைனாலும் இப்போல்லாம் சிமெண்ட்டு தொட்டி பெருசாக கிடைக்கிது. அந்த சிமெண்ட்டு தொட்டியில் கூட அந்த அரைநெல்லிக்காய் மரத்தை வாங்கி வச்சு கொஞ்சம் வளர விடுங்க. ரொம்ப வளரணும்லாம் அவசியம் இல்லை, கொஞ்சம் வளர விட்டாலும் நம்ம வீட்டில் அந்த செடி இருந்தாலே ஐஸ்வர்யம். அது கூட ஒரு தொட்டாசினிங்கி செடியை நட்டு வைங்க, அது அதை விட ஐஸ்வர்யம். சரி, இதெல்லாம் இருக்குது. அரைநெல்லிக்காய் நம்மளுக்கு ஒரு சீசனில் தானமாக கிடைக்கும், தினந்தோறும் சாப்பிட முடியாதுன்னு நீங்கள் நினைப்பீங்க. ரெண்டாவது, புளிக்குமா, வாயிலே கடிக்க முடியாது. இப்போ இருக்கிற பல்லு வலிக்கு, பல்லு பிரச்சனைக்கு இந்த பனிக்காலத்தில் எங்களால் தினந்தோறும் சாப்பிட முடியாதுன்னு நினைக்கிறவங்க இட்லி குண்டா இருக்கு இல்லைங்களா, அதில் 4 காய் போட்டு வேக போட்டுருங்க.
தண்ணியில் போடக்கூடாது, ஆவியில் வேக வைக்கணும். அந்த ஆவியில் வேக வைக்கும் போது அதில் இருக்கிற அந்த ஒரு பல்ல கடிக்கிற அளவுக்கு புளிப்பு எடுத்துரும். அதை நீங்கள் தினந்தோறும் சாப்பிட்லாம். அப்புறம் பெரிய நெல்லிக்காய் இருக்குது இல்லைங்களா, அந்த நெல்லிக்காயை நோய் ஏதாவது ஒரு நோய், எனக்கு இந்த நோய் இருந்து என்னை படுத்தி எடுக்குது அப்படின்னு நினைக்கிறவங்க அந்த ஒரு நெல்லிக்காயை குலதெய்வத்தை நினச்சி பூஜை அறையில் வச்சு நைவேத்தியம் பண்ணுங்க. அந்த நெய்வேத்தியம் பண்ணி முடித்த பிற்பாடு அந்த நெல்லிக்காயை கட் பண்ணி எல்லாரும் ஆளுக்கு ஒரு துண்டு சாப்பிடுங்க. வீட்டில் இருக்கிறவங்க யாரும் இல்லைன்னா இந்த மாதிரி கட் பண்ணி சாப்பிட முடியாதவங்க லைட்டாக நான் சொன்ன மாதிரி ஒரு இட்லி குண்டானில் தட்டு மேலே இட்லி வேக வைக்கிற மாதிரி அதை ஆவியில் வேக வச்சுருங்க. ஒரு செகண்டு தான், ஒரு 2 நிமிஷத்துலேயே அந்த காய் அதில் புளிப்பை எடுத்துரும். நீங்கள் அப்போ பிள்ளைங்கள்லாம் கூட அந்த எப்போ உங்களுக்கெல்லாம் சீசன் கிடைக்குதோ அந்த அரைநெல்லி, இப்போ பெரிய நெல்லிக்காய் எப்பவுமே கிடைக்குது. பெரிய நெல்லிக்காவும் அவ்வளோ ஐஸ்வர்யம் நிறைந்தது, மகாலட்சுமி வாசம் பண்ணுற பொருள். அதே மாதிரியான பொருள் தான் இந்த நெல்லிக்காய், இந்த அரை நெல்லிக்காவும் சின்ன நெல்லிக்கான்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அது வந்து எப்போ கிடைக்குதோ அந்த நேரத்தில் உங்களுக்கு இதை மாதிரி நீங்கள் ஊறுகாய் போட்டு வச்சுக்கலாம். அதை தாளித்து வச்சுட்டா அது ஒரு வருஷம் கூட கெடாது. சிலர்லாம் செய்யும் போது ஒரு வருஷம் கூட அந்த ஊறுகாய் கெடாது. ஊறுகாய் வந்து குபேரனுக்கு பிடித்த விஷயம். ஊறுகாய் செஞ்சு ரெடியாக நம்ம வீட்டு ஃப்ரிட்ஜில் வச்சுக்கோங்க. கொஞ்சம் சாப்பிட்றதுக்கு முன்னாடி எடுத்து வெளியில் வச்சுருங்க. கொஞ்சமாக ஒரு சின்ன கிண்ணத்தில் எடுத்து வச்சு சாப்பிடுங்க. இந்த காயெல்லாம் ஒரு சில விஷயங்கள் தொடர்ந்து நம்ம வீட்டில் செஞ்சுக்கிட்டு வரும்பொழுது மகாலட்சுமியோட முழு அருளும் நம்ம வீட்டுக்கு இருக்கும். மகாலட்சுமியோட நடமாட்டம் நம்ம வீட்டில் இருக்கும். மகாலட்சுமி படத்துக்கிட்ட அந்த அரைநெல்லிக்காய் எடுத்துகிட்டு வந்து ஒரு சின்ன வெள்ளி கிண்ணத்தில் வச்சு நீங்கள் சாமி கும்பிட்டு பாருங்கள், அவ்வளோ ஐஸ்வர்யம் பெருகும். நம்ம வீட்டில் அந்த தரித்திரம் என்பதே இல்லாமல் போகும். நல்ல ஒரு வளமான வாழ்வு கிடைக்கும். நம்ம குடும்பம் நல்ல ஒரு செல்வ செழிப்போடு இருக்கும். இதை நீங்கள் பின்பற்றி எல்லாரும் நல்ல வசதி வாய்ப்போட பணக்காரத்தனமான வாழ்வு வாழணும், கடன் இல்லாமல் வாழ்வு வாழணும் நான் வேண்டிக்கிட்டு இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன். இன்னொரு பதிவோடு உங்களை நான் மீட் பண்ணுறேன்.